Welcome to V M Academy. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் பாடம் ஒன்று விஜயநகர் பாமினி அரசுகள். இதில் வந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு வினாக்கள் இருக்கு. முதல் வினா, எந்த நூற்றாண்டில் இந்தியாவில் நிலவிய அரசியல் சூழல் தென் பகுதிகளில் பல புதிய அரசுகள் உதயமாவதற்கு வழிவகுத்தது? பதினான்காம் நூற்றாண்டு. யாருடைய அடக்குமுறை நடவடிக்கைகள் புதிய சுதந்திர அரசுகள் தோன்றுவதற்கு வழிவகுத்தது? முகமது பின் துக்ளக். இந்தியாவிற்கு தெற்கே எந்தெந்த அரசுகள் மாபெரும் அரசுகளாக எழுச்சி பெற்றன? விஜயநகரம், குல்பர்கா அல்லது பாமினி. டேஸ் அரசு மகாராஷ்டிரா மாநிலம் முழுவதிலும் மற்றும் கர்நாடகத்தின் சில பகுதிகளிலும் பரவி இருந்தது. பாமினி அரசு. பதினெட்டு முடி அரசர்களால் ஆளப்பட்ட பாமினி அரசு எத்தனை ஆண்டு காலம் நீடித்தது? நூத்தி எண்பது ஆண்டுகள். பாமினி அரசு பதினாறாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் சரிந்து ஐந்து சுல்தானியங்களாக பிரிந்தது. அவை யாவை? பீஜப்பூர், அகமதுநகர், கோல்கண்டா, பீடார், பீரார். விஜயநகர அரசு வலுவான அரசாக எத்தனை ஆண்டு காலம் நீடித்தது? இருநூறு. ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஐந்தில் நடைபெற்ற தலைக்கோட்டை போரில் விஜயநகர் அரசை அழிப்பதில் எந்த அரசுகள் வெற்றி பெற்றன? தக்கான முஸ்லிம் அரசுகள். விஜயநகர அர விஜயநகர பேரரசு நிறுவப்படுதல். விஜயநகரம் என்பதன் பொருள் வெற்றியின் நகரம். விஜயநகரம் டேஸ் டேஸ் என்ற இரு சகோதரர்களால் கர்நாடகத்தின் தென் பகுதியில் நிறுவப்பட்டது. ஹரிஹரர், புக்கர். ஹரிஹரர், புக்கர் யாரிடம் பணி செய்து வந்தார்கள்? துக்ளக் அரசர்களிடம். இப்பணியை கைவிட்டு நாட்டை முஸ்லிம்களின் ஆதிக்கத்திலிருந்து மீட்குமாறு ஹரிஹரர் புக்கரிடம் அறிவுரை கூறியவர் யார்? சிருங்கேரி சைவ மடத்தின் தலைவர் வித்யாரண்யர். விஜயநகர பேரரசு ஒரு குறிப்பிட்ட காலம் வரை ஆன்மீக குருவான வித்யாரண்யருக்கு மதிப்பளிக்கும் விதத்தில் டேஸ் என அழைக்கப்பட்டது. வித்யாநகர். அடுத்த வினா, வித்யாநகர் பிற்காலத்தில் எவ்வாறு அழைக்கப்பட்டது? விஜயநகர். விஜயநகர் பேரரசு நான்கு அரச மரபுகளால் ஆளப்பட்டது. அவை யாவை? சங்கம வம்சம் கிபி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஐந்து, சாளுவ வம்சம் கிபி ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஐந்து முதல் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி ஐந்து, துளுவ வம்சம் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி ஐந்து முதல் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி எழுபது, ஆரவீடு வம்சம் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி எழுபது முதல் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு. விஜயநகர அரசர்கள், பாமினி சுல்தான்கள், ஒடிசாவைச் சேர்ந்த கஜபதி அரசர்களுக்கிடையே மோதல்கள் ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்தவை யாவை? கிருஷ்ணா துங்கபத்ரா நதிகளுக்கிடைப்பட்ட செழிப்பான பகுதி மற்றும் கிருஷ்ணா கோதாவரி நதிகளுக்கிடைப்பட்ட கழிமுக பகுதியும் காரணமாக அமைந்தது.
விஜயநகர அரசு உருவாகி எத்தனை ஆண்டுகள் கழித்து பாமினி அரசு உருவானது? பத்து ஆண்டுகள். மதுரை சுல்தானியத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்ததோடு அங்கு ஒரு நாயக்க அரசை நிறுவுவதிலும் வெற்றி பெற்றவர் யார்? முதலாம் புக்கருடைய மகன் குமார கம்பனா. குமார கம்பனாவின் மனைவி எழுதிய நூல் எது? மதுரா விஜயம். விஜயநகர பேரரசால் மதுரை கைப்பற்றப்பட்டதை தெளிவாக விளக்கும் நூல் எது? மதுரா விஜயம் சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்டது. சங்கம வம்சத்தின் முடிவு. புக்கர் இயற்கை எய்திய போது பரந்த ஒரு நிலப்பரப்பை ஆள்வதற்கு யாருக்காக விட்டு சென்றார்? மகன் இரண்டாம் ஹரிஹரர். பாமினி அரசிடமிருந்து எந்த பகுதிகளை கைப்பற்றியது இரண்டாம் ஹரிஹரரின் சாதனையாக கருதப்படுவது எது? பெல்காம், கோவா. இரண்டாம் ஹரிஹரரின் மகன் யார்? முதலாம் தேவராயர். முதலாம் தேவராயர் ஒடிசாவைச் சேர்ந்த யாரை தோற்கடித்தார்? கஜபதி வம்ச அரசர்களை. முதலாம் தேவராயருக்கு பின் ஆட்சி பொறுப்பேற்றவர் யார்? இரண்டாம் தேவராயர். சங்கம வம்சத்தின் தலைச்சிறந்த அரசர் யார்? இரண்டாம் தேவராயர். இரண்டாம் தேவராயர் இஸ்லாமிய வீரர்களை தமது படையில் பணியமர்த்தும் முறையை எதற்காக தொடங்கி வைத்தார்? தம்மிடம் பணி செய்ய, தம்முடைய படைகளுக்கு நவீன போர் முறை பயிற்சி அளிக்க. சாளுவ வம்சத்தின் தோற்றம் யாருடைய ஆட்சிக்கு பிறகு விஜயநகர் பேரரசு ஆபத்தான சூழலுக்கு உள்ளானது? இரண்டாம் தேவராயர். விஜயநகர் பேரரசின் திறமைமிக்க படை தளபதி யார்? சாளுவ நரசிம்மர். சங்கம வம்சத்தின் கடைசி அரசர் யார்? இரண்டாம் விருபாக்சி ராயர். இரண்டாம் விருபாக்சி ராயரை கொலை செய்துவிட்டு தன்னை பேரரசாக அறிவித்துக் கொண்டவர் யார்? சாளுவ நரசிம்மர். யாருடைய மரணத்துடன் சாளுவ வம்சத்தின் ஆட்சி முடிவுக்கு வந்தது? சாளுவ நரசிம்மர். சாளுவ நரசிம்மருக்கு பிறகு வந்த திறமைமிக்க படை தளபதி யார்? நரசநாயக்கர். நரசநாயக்கர் அரியணையை கைப்பற்றி எந்த வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தார்? துளுவ வம்சம். கிருஷ்ணதேவராயர் இவருடைய காலம் ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது. துளுவ வம்ச அரசர்களுள் மிகச் சிறந்தவர் யார்? கிருஷ்ணதேவராயர். கிருஷ்ணதேவராயர் இருபது ஆண்டுகள் ஆட்சி புரிந்திருக்கிறாரு. கிருஷ்ணதேவராயர் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அவருக்கு இருந்த இரண்டு கடமைகள் யாவை? துங்கபத்ரா நதி பள்ளத்தாக்கு பகுதியில் சுதந்திரமாக செயல்பட்டு வந்த தலைவர்களை அடக்குவது, குல்பர்காவை கைப்பற்றுவது. எந்த பாமினி சுல்தான் அவருடைய அமைச்சரால் பதவி பறிக்கப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருந்தார்? முகமது ஷா. முகமது ஷாவை விடுவித்து அவரை மீண்டும் அரியணையில் அமர வைத்தவர் யார்? கிருஷ்ணதேவராயர். ஒடிசாவைச் சேர்ந்த கஜபதி வம்ச அரசர் பிரதாபருத்ரனோடு போர் மேற்கொண்டவர் யார்? கிருஷ்ணதேவராயர். சமாதானம் செய்து கொள்ள வேண்டுகோள் விடுத்த பிரதாபருத்ரன் தனது மகளை யாருக்கு திருமணம் செய்து தருவதாக கூறினார்? கிருஷ்ணதேவராயர். போர்ச்சுகீசிய பீரங்கி படை வீரர்களின் உதவியோடு எந்த சுல்தானை கிருஷ்ணதேவராயர் எளிதாக தோற்கடித்தார்? கோல்கொண்டா. கிருஷ்ணதேவராயர் பீஜப்பூர் சுல்தானிடம் இருந்து எப்பகுதிகளை கைப்பற்றினார்? ரெய்ச்சூர்.
அடுத்த தலைப்பு சிறந்த கட்டிட வல்லுனர். கிருஷ்ணதேவராயர் மழைநீரை சேகரிக்க எவற்றை உருவாக்கினார்? பெரிய நீர்ப்பாசன குளங்கள், நீர்த்தேக்கங்கள். கிருஷ்ணதேவராயர் எங்கு கிருஷ்ணசுவாமி கோவில், விட்டலசுவாமி கோவில், ஹசரா ராமசுவாமி கோவில்களை கட்டினார்? தலைநகர் ஹம்பியில். கிருஷ்ணதேவராயர் போர்களின் மூலம் தான் பெற்ற செல்வங்களை கொண்டு மிக பெரும் தென்னிந்திய கோவில்களின் நுழைவாயிலில் எதனை உருவாக்கினார்? கோபுரங்கள். இந்த கோபுரங்கள் கிருஷ்ணதேவராயரின் புகழை சேர்க்கும் வண்ணம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ராயகோபுரம். கிருஷ்ணதேவராயர் குதிரைகளை எங்கிருந்து இறக்குமதி செய்தார்? அரேபியா மற்றும் ஈரான். கிருஷ்ணதேவராயர் எந்த வணிகர்களுடன் சிறந்த நட்புறவை மேற்கொண்டார்? போர்ச்சுகீசியர், அராபியர். நாட்டின் வருமானம் எதன் மூலம் அதிகரித்தது? சுங்க வரிகள். இலக்கியம், கலை, கட்டிடக்கலையின் புரவலர். எட்டு இலக்கிய மேதைகள் கொண்ட கிருஷ்ணதேவராயரின் அவையின் பெயர் என்ன? அஷ்டதிக்கஜங்கள். எட்டு இலக்கிய மேதைகளுள் இரண்டு மகத்தான ஆளுமைகள் யார்? அல்லசானி பெத்தண்ணா மற்றும் தெனாலி ராமகிருஷ்ணன். தலைக்கோட்டை போர் தலைக்கோட்டை போரும் விஜயநகர் பேரரசின் வீழ்ச்சியும். கிருஷ்ணதேவராயரை தொடர்ந்து ஆட்சி பொறுப்பேற்றவர் யார்? அச்சுதராயர், இளைய சகோதரர். அடுத்த வினா, அச்சுதராயருக்கு பின்பு ஆட்சி பொறுப்பேற்றவர் யார்? முதலாம் வேங்கடர். அச்சுதராயருக்கு பின்பு பதவி ஏற்றவர் யார்? சதாசிவராயர். இவர் குறைந்த வயது உடையவர். பகர ஆளுநராகவும் பேரரசின் திறமை மிக்க தளபதியாகவும் இருந்தவர் யார்? ராமராயர். சதாசிவராயருக்கு பின் சதாசிவராயருக்கு பதவி ஏற்கு பதவி ஏற்கும் வயது வந்த பின்னரும் கூட அவரை பெயரளவிற்கு அரசராக வைத்துக்கொண்டு உண்மையான அரசராக ஆட்சி புரிந்தவர் யார்? ராமராயர். தலைக்கோட்டை போர் வருடம் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஐந்து, நடைபெற்ற நாள் ஜனவரி இருபத்தி மூன்று. தலைக்கோட்டை போர் விஜயநகர் பேரரசுக்கும் தக்கான சுல்தான்களுக்கும் இடையில் நடைபெற்றது. இந்த போர்ல விஜயநகர் பேரரசு தோல்வியடைந்தது. தக்கான சுல்தான்கள் வந்து வெற்றியடைந்திருக்காங்க. விருபாக்ஷா கோவில் ஹம் விருபாக்ஷா கோவில் எங்கு உள்ளது? ஹம்பி. கிழக்கு கர்நாடகத்தில் துங்கபத்ரா நதியின் கரையில் உள்ள விஜயநகரம் இருந்த இடம் தற்போது டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஹம்பி. சீர்குலைந்து இடிபாடுகளாக காணப்படுவது எது? ஹம்பி. யுனெஸ்கோ எதனை பாரம்பரிய சின்னமாக அறிவித்துள்ளது? ஹம்பி. ஆரவீடு வம்சம். தலைக்கோட்டை போரில் கொல்லப்பட்டவர் யார்? ராமராயர். ராமராயரின் சகோதரர் திருமலை தேவராயர் யாருடன் தப்பித்தார்? சதாசிவராயர். திருமலை தேவராயர் விலை மதிக்க முடியாத செல்வங்களோடு எங்கு சென்றடைந்தார்? சந்திரகிரி. ஆரவீடு வம்சம் தொடங்கப்பட்ட இடம் எது? சந்திரகிரி. ஆரவீடு வம்சம் புதிய தலைநகரை எங்கு உருவாக்கியது? பெனுகொண்டா. விஜயநகர் அரசு ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு வீழ்ச்சியுற காரணங்கள் யாவை? பேரரசில் ஏற்பட்ட உட்பூசல்கள், பீஜப்பூர் கோல்கொண்டா சுல்தானின் சூழ்ச்சிகள்.
விஜயநகர நிர்வாகம். அரச உரிமையை சாளுவ நரசிம்மர் முறைகேடாக கைப்பற்றியதால் சங்கம வம்சம் முடிவுற்று டேஸ் ஆட்சி தொடங்கியது. சாளுவ வம்சம். அரசமைப்பு அரசமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்க வந்து பேரரசு மண்டலங்களாக பிரிக்கப்படுது, மண்டலங்கள் நாடுகளாக பிரிக்கப்படுது, நாடுகள் ஸ்தலங்களாகவும் ஸ்தலங்கள் கிராமங்களாகவும் பிரிக்கப்படுது. மண்டலங்களின் மற்றொரு பெயர் மாநிலம், நாடுகளின் மற்றொரு பெயர் மாவட்டங்கள், ஸ்தலங்களின் மற்றொரு பெயர் வட்டங்கள். கிராமங்களை நிர்வகிப்பவர் வந்து கவுட நிர்வாகி, மாநிலத்தை நிர்வகிப்பவர் வந்து மண்டலேஸ்வரா, அவர் வந்து ஆளுநராகவும் இருக்கிறார். நிர்வாகத்தின் மிகச்சிறிய அலகாக இருந்தது எது? கிராமம். ஒவ்வொரு கிராமத்திலும் டேஸ் என்ற அமைப்பு இருந்தது. கிராம சபை. கிராமம் தொடர்பான விஷயங்களை டேஸ் என்று அழைக்கப்பட்ட கிராம தலைவர் நிர்வகித்தனர். கவுடா. பேரரசின் இராணுவம் மூன்று பிரிவுகளை கொண்டிருந்தது. அவை யாவை? காலாட்படை, யானைப்படை, குதிரைப்படை. இராணுவம் நவீனமயமாக்கப்பட்டதால் படைகள் டேஸ் ஆயுதங்களை பயன்படுத்தின. வெடிமருந்து ஆயுதங்கள். விஜயநகர படையில் டேஸ் ஒருங்கிணைக்கப்பட்டதால் இப்படை இந்தியாவில் அதிகம் அச்சுறுத்தக்கூடிய படையாக இருந்தது. வெடிமருந்து ஆயுதங்களும் குதிரைப்படையும். பொருளாதார நிலை. விஜயநகர பேரரசுகள் பேரரசர்கள் டேஸ் எனும் பெயரில் அதிக எண்ணிக்கையிலான தங்க நாணயங்களை வெளியிட்டனர். வராகன். வேளாண்மையை முன்னேற்றம் அடைய செய்ய நிலச்சுவான்தார்கள் எதில் முதலீடு செய்தனர்? கோவில்கள், நீர்ப்பாசனம். போர்ச்சுகீசிய கட்டுமான கலைஞர்களின் உதவியுடன் மிக பெரும் ஏரி கட்டப்பட்டதாக யார் குறிப்பிட்டுள்ளார்? பாரசீக பயணி அப்துல் ரசாக். ஏரியிலிருந்து நகரின் பல பகுதிகளுக்கு ஏரி நீரை கொண்டு செல்வதற்கு டேஸ் வெட்டப்பட்டன. கால்வாய்கள் வெட்டப்பட்டன. குடிசை தொழில்கள். டேஸ் என்று அழைக்கப்படும் தொழில்சார் அமைப்புகள் கைவினை குடிசை தொழில்களை முறைப்படுத்தின. கில்டுகள். வர்த்தகர்களுக்கும் கைவினைஞர்களுக்கும் தனித்தனியே கில்டுகள் இருந்ததாக யார் குறிப்பிடுகிறார்? அப்துல் ரசாக். வாணிகம். விஜயநகர் பேரரசில் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் யாவை? மலபார் வாசனை பொருட்கள், சீனாவிலிருந்து பட்டு, பர்மாவிலிருந்து விலையுயர்ந்த ஆபரண கற்கள் வந்து இறக்குமதி பண்ணியிருக்காங்க. எந்த நாடுகளுடன் விஜயநகரம் வாணிகம் மேற்கொண்டது? பாரசீகம், தென்னாப்பிரிக்கா, அரேபியா, போர்ச்சுகல், தென் கிழக்காசிய நாடுகள், இலங்கை மற்றும் சீனா. இலக்கிய பங்களிப்பு. விஜயநகர அரசர்களின் ஆதரவினால் எந்தெந்த மொழிகளில் சமய மற்றும் சமயம் சாரா நூல்கள் எழுதப்பட்டன? சமஸ்கிருதம், தெலுங்கு மற்றும் கன்னடம். கிருஷ்ணதேவராயர் அமுக்த மால்யதா என்னும் காவியத்தை டேஸ் மொழியில் இயற்றினார். தெலுங்கு. கிருஷ்ணதேவராயர் சமஸ்கிருத மொழியில் டேஸ் என்னும் நாடக நூலை எழுதினார். ஜாம்பவதி. பாண்டுரங்க மகாமாத்தியம் என்னும் நூலை எழுதியவர் யார்? கிருஷ்ணதேவராயர். சமஸ்கிருத பிராகிருத மொழியில் எழுதப்பட்ட நூல்களை தெலுங்கு மொழியில் மொழியாக்கம் செய்த புலவர்கள் யார்? ஸ்ரீநாதர், பெத்தண்ணா, ஜக்கம்மா மற்றும் துக்கண்ணா. தெலுங்கு இலக்கியத்தின் தலை சிறந்த படைப்பாக கருதப்படுவது எது? அமுக்த மால்யதா. பெரியாழ்வாரின் மகளான கோதை தேவியை பற்றி எதில் குறிப்பிடப்பட்டுள்ளது? அமுக்த மால்யதா. அமுக்த மால்யதா என்பதன் பொருள் யாது? தான் அணிந்த பின்னர் தொடுப்பவர். கட்டிடக்கலைக்கு செய்த பங்களிப்பு. விஜயநகர கட்டிடக்கலை பாணி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விஜயநகர பாணி. விஜயநகர பாணியில் கட்டப்பட்டுள்ள தூண்களில் எந்த விலங்கின் உருவம் அதிகம் காணப்படுகிறது? குதிரைகள். பாமினி அரசு. பாமினி அரசு நிறுவப்படுதலும் ஒருங்கிணைக்கப்படுதலும். பாமினி அரசு பாமினி அரசு நிறுவிய வருடம் எது? ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழு. பாமினி பேரரசை உருவாக்கியவர் யார்? அலாவுதீன் ஹசன் கங்கு. எந்த நகரை கைப்பற்றி பாம்பன் ஷா என்ற பெயரில் தம்மை சுல்தானாக அறிவித்துக் கொண்டார்? தௌலதாபாத். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா தனது தலைநகரை எங்கு மாற்றினார்? குல்பர்கா. ஆயிரத்தி இருநூத்தி சாரி ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பதில் குல்பர்காவிலிருந்து தலைநகர் மீண்டும் எங்கு மாற்றப்பட்டது? பீடார். பாமினி வம்சத்தில் எத்தனை அரசர்கள் இடம்பெற்றுள்ளனர்? பதினெட்டு அரசர்கள். அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா இவருடைய காலம் கிபி ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு. அலாவுதீன் ஹசன் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார்? பதினோரு ஆண்டுகள். எந்த இரண்டு அரசர்களிடமிருந்து அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா ஆண்டுதோறும் கப்பம் வசூலிக்க அவர் மேற்கொண்ட முயற்சிகள் அடிக்கடி போர்கள் ஏற்பட வழிவகுத்தது? ராஜமுந்திரி கொண்ட வீடு. அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா தனது மாகாணங்களை எத்தனை வகையாக பிரித்தார்? நான்கு. நான்கு மாகாணங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? தராப். ஒவ்வொரு மாகாண ஆளுநரும் எதற்கு தலைமையேற்றனர்? படைகளுக்கு. முதலாம் முகமது ஷா கிபி ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி முன்னூத்தி எழுவத்தி ஐந்து. முதலாம் முகமது ஷா. முதலாம் முகமது ஷா ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டில் எந்த அரசரோடு போரிட்டார்? வங்கா வாரங்கல் அரசு. முதலாம் முகமது ஷா வாரங்கல் அரசரிடமிருந்து எதனை இழப்பீடாக பெற்றார்? கோல்கொண்டா கோட்டை, பச்சை கலந்த நீலவண்ண கற்களால் செய்யப்பட்ட சிம்மாசனம். பின்னர் இந்த சிம்மாசனமே பாமினி சுல்தான்களின் அரியணையாக அரியணை ஆயிற்று. பாமினி அரசுக்கு வலுவான ஓர் அடித்தளத்தை அமைத்து கொடுத்தவர் யார்? முதலாம் முகமது ஷா. முதலாம் முகமது ஷா எங்கு மசூதிகளை கட்டினார்? குல்பர்கா. குல்பர்காவில் உள்ள மசூதிகள் பற்றிய குறிப்புகள். ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் மசூதி கட்டி முடிக்கப்பட்டது. மகா மசூதி இருநூத்தி பதினாறு அடி இன்ட்டு பதினாறு அடி என்ற அளவில் கட்டப்பட்டதாகும். மேல் விதானத்தோடு முற்றத்தை கொண்டுள்ள மசூதி எது? மகா மசூதி. முதலாம் முகமதுவுக்கு பின் வந்த அரசர்கள். முதலாம் முகமது ஷாவை தொடர்ந்து பதவியேற்றவர் முஜாஹித். முஜாஹித் வித்யாநகருக்கு எதிரான போரை முடித்து கொண்டு எங்கு திரும்பிய போது கொலை செய்யப்பட்டார்? குல்பர்கா. முகமதுவின் மாமனார் பிளஸ் சதி செய்தவருமான தாவூத் என்பவரின் சகோதரனின் மகன் யார்? இரண்டாம் முகமது. இரண்டாம் முகமது என்ற பெயரில் அரியணை ஏறிய வருடம் யாது? ஆயிரத்தி முன்னூத்தி எழுவத்தி எட்டு. இரண்டாம் முகமது தனது நேரத்தின் பெரும்பகுதியை எதற்காக செலவிட்டார்? அரசவையை பண்பாட்டு கல்வி மையமாக மாற்றுவதில் செலவிட்டார். பாமினி அரசு விஜயநகர அரசு இடையே எதற்காக தொடர்ந்து போர்கள் நடைபெற்றன? துங்கபத்ரா கிருஷ்ணா நதியின் வளமான பகுதிகளை கைப்பற்றுவது. எண்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் கிபி ஆயிரத்தி முன்னூத்தி எழுவத்தி ஏழு முதல் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி நான்கு குறிப்பிட்டு சொல்லும்படியாக இந்த காலகட்டத்தில் அரசராக திகழ்ந்தவர் யார்? மூன்றாம் முகமது கிபி ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி மூன்று முதல் கிபி ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி இரண்டு. மூன்றாம் முகமது எத்தனை ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார்? பத்தொன்பது ஆண்டுகள். இக்காலத்தில் அரசின் பிரதம அமைச்சராகவும் குறிப்பிடத்தகுந்த ஆளுமையாகவும் விளங்கியவர் யார்? முகமது கான். முகமது கவான். பிறப்பால் பாரசீகரான முகமது கவான் எதில் பெரும்புலமை பெற்றிருந்தார்? இஸ்லாமிய கோட்பாடு மற்றும் பாரசீக மொழி, கணிதம். எங்கிருந்து வேதியியல் வல்லுநர்களை அழைத்து வந்து வெடிமருந்து தயாரிப்பதிலும் அவற்றை பயன்படுத்துவதிலும் படையினருக்கு பயிற்சி அளித்தார்? பாரசீகம். எங்கு நடைபெற்ற விஜயநகருக்கு எதிரான போரில் வெடிமருந்தை பயன்படுத்தினார்? பெல்காம். பாமினி அரசில் இருந்த நான்கு மாகாணங்களை எட்டாக மாற்றியவர் யார்? முகமது கவான். உயர் அரசு அதிகாரிகளுக்கு ஊதியத்திற்கு பதிலாக எவை வழங்கப்பட்டன? நிலங்கள். கவானின் வெற்றிகளால் அவர் மீது பொறாமை கொண்டவர்கள் யார்? தக்கான பிரபுக்கள். சுல்தானுக்கு எதிராக கவான் சதியில் ஈடுபட்டிருப்பதை போன்ற போலி கடிதம் ஒன்றை தயார் செய்தவர்கள் யார்? தக்கான பிரபுக்கள். கவானின் மேலாதிக்கத்தை விரும்பாத யார் அவருக்கு மரண தண்டனை வழங்கினார்? மூன்றாம் முகமது. பாமினி அரசின் எட்டு அமைச்சர்கள். வக்கீல் உஸ் சுல்தானா பிரதம அல்லது முதலமைச்சர், பேஷ்வா பிரதம மந்திரியோடு இணைந்து செயல்பட்டவர், வசிரி குல் ஏனைய அமைச்சர்களின் பணிகளை மேற்பார்வையிட்டவர், நிதி அமைச்சர் அமீர் இ ஜும்லா நிதியமைச்சர், நஷீர் உதவி நிதியமைச்சர், வசீர் இ அசரப் வெளியுறவுத்துறை அமைச்சர், கொத்வால் காவல்துறை தலைவர் மற்றும் நகர குற்றவியல் நடுவர், சதார் இ ஜஹான் தலைமை நீதிபதி, சமய மற்றும் அறக்கொடைகளின் அமைச்சர். ஷானாமா என்னும் நூலின் ஆசிரியர் யார்? பிர்தௌசி. ஷானாமா நூல் எதனை பற்றிய குறிப்பு உள்ளது? பச்சை கலந்த நீல வண்ண கல்லானது விலையுயர்ந்த அணிகலன்களில் பயன்படுத்தப்படும் கல்லாகும்.
பாரசீக அரசர்களின் அணிகலன்களில் அலங்கரிக்கப்பட்ட சிம்மாசனங்களில் இத்தகைய வண்ணக்கல்லால் ஆன அரியணையும் காணப்படுகிறது. கோல்கொண்டா கோட்டை ஹைதராபாத்திலிருந்து பதினோரு சாரி அடுத்த ஹெட்டிங் வந்து கோல்கொண்டா கோட்டை ஹைதராபாத்திலிருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு குன்றின் மீது நூத்தி இருபது மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள கோட்டையின் பெயர் என்ன? கோல்கொண்டா கோட்டை. ஒளி தொடர்பான கட்டிடக்கலை அம்சங்களுக்கு எது பெயர் பெற்றது? கோல்கொண்டா கோட்டை. கோட்டையின் மிக உயரமான இடம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பாலஹிசார். எந்த மண்டபத்திலிருந்து குன்றின் கீழே அமைந்துள்ள அரண்மனைக்கு சுரங்கப்பாதை இருப்பதாக சொல்லப்படுகிறது? தர்பார். பாமினி அரசின் சரிவு. முகம் மூன்றாம் முகமதுவின் இறப்பிற்கு பின்னர் முடிசூடிய மன்னர் யார்? முகமது அல்லது சிகாபுதீன் முகமது. சிகாபுதீன் எந்த ஆண்டு இறக்கும் வரை ஆட்சி புரிந்தார்? ஆயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு. சுல்தானியம் ஐந்து சுதந்திரமான தக்கான சுல்தானியங்களாக சிதைந்தது. அவை யாவை? பீடார், பீஜப்பூர், அகமதுநகர், பீரார், கோல்கொண்டா. பாமினி சுல்தான்களின் கட்டிடக்கலை. கட்டிடக்கலைக்கு பாமினி சுல்தான்கள் ஆற்றிய பங்களிப்பை எங்கு காணலாம்? குல்பர்காவில். கல்வி. அலாவுதீன் கில்ஜியின் படை தளபதிகளில் ஒருவரான ஜாபர்கான் என்பவரிடம் முல்தானில் கல்வி பயின்றவர் யார்? அலாவுதீன் ஹசன்ஷா. பாமினி அரசின் எட்டாவது சுல்தானா சுல்தானான டேஸ் மொழியியல் அறிஞரும் கவிஞரும் ஆவார். ஃபிரோஸ். ஃபிரோஸுக்கு பின்வந்த அரசர்கள் எந்தெந்த இடங்களில் கல்விக்கூடங்களை நிறுவினார்? குல்பர்கா, பீடார், தௌலதாபாத், காந்தகார். எங்கு அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற முகமது கவானின் மதரசா கல்வி நிலையம் மூவாயிரம் கையெழுத்து பிரதிநிதிகளை கொண்ட பெரிய நூலகத்தை கொண்டிருந்தது? பீடார். Book back questions. சங்கம வம்சத்தின் மிகச்சிறந்த ஆட்சியாளர் யார்? இரண்டாம் தேவராயர். விஜயநகர கட்டிட தூண்களில் பெரும்பாலும் காணப்படும் விலங்கு எது? குதிரை. சங்கம வம்சத்தின் கடைசி அரசர் யார்? இரண்டாம் விருபாக்சி ராயர். மதுரை சுல்தானிய அரசை முடிவுக்கு கொண்டு வந்தவர் யார்? குமார கம்மண்ணா. பாமினி அரசில் சிறந்த மொழியியல் அறிஞராகவும் கவிஞராகவும் சிறந்து விளங்கியவர் யார்? சுல்தான் ஃபெரோஸ், எட்டாவது சுல்தான். ஆரவீடு வம்சத்தின் தலைநகரம் எது? பெனுகொண்டா. விஜயநகர பேரரசர்களால் வெளியிடப்பட்ட நாணயங்களுக்கு டேஸ் என்று பெயர். வராகன். முகமது கவான் வெடிமருந்து தயாரிக்கவும் அதனை பயன்படுத்துவது பற்றி விளக்குவதற்காகவும் எந்த வேதியியல் அறிஞர்களை வரச் செய்தார்? பாரசீகம். விஜயநகர் நிர்வாகத்தில் கிராம விவகாரங்களை யார் கவனித்தார்? கவுடா. பொறுத்துக. விஜயநகரம் வெற்றியின் நகரம். பிரதாபருத்ரா ஒடிசாவின் ஆட்சியாளர். கிருஷ்ணதேவராயர் அஷ்டதிக் கஜங்கள். அப்துல் ரசாக் பாரசீக சிற்பக்கலைஞர். தெனாலி ராமகிருஷ்ணா பாண்டுரங்க மகாமாத்தியம். பட்டு சீனா. வாசனை பொருட்கள் மலபார். விலை மதிப்பற்ற கற்கள் பர்மா. மதுரா விஜயம் கங்காதேவி.
விஜயநகர் அரசை தோற்றுவித்தவர் யார்? ஹரிஹரர் புக்கர். இருபது ஆண்டுகள் ஆட்சி செய்த கிருஷ்ணதேவராயர் எந்த வம்சத்தைச் சேர்ந்த மிகச்சிறந்த அரசர் ஆவார்? துளுவ வம்சம். மூன்றாம் முகமதுவின் கீழ் தனித்தன்மை மிக்க பிரதம அமைச்சராக பணியாற்றியவர் யார்? முகமது கவான். கூற்று: இந்தியாவில் விஜயநகர அரசின் இராணுவம் அச்சுறுத்தக்கூடியதாக இருந்தது. காரணம்: விஜயநகர இராணுவம் வெடிமருந்து ஆயுதங்கள் மற்றும் குதிரைப்படையை கொண்டிருந்தது. காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கமாகும். விஜயநகர மன்னர்கள் சங்கம வம்சத்தின் முதல் மன்னர் ஹரிஹரர் புக்கர். இவங்க வந்து தோற்றுவித்தவர்கள். ஹரிஹரர் புக்கருக்கு பிறகு வந்தவங்க இரண்டாம் ஹரிஹரர். இரண்டாம் ஹரிஹரருக்கு பின் முதலாம் தேவராயர். முதலாம் தேவராயருக்கு பின் இரண்டாம் தேவராயர். இவர் சிறந்த மன்னராக கருதப்படுகிறார். இரண்டாம் தேவராயருக்கு பின் இரண்டாம் விருபாக்சிராயர். இவர் கடைசி அரசர். சாளுவ வம்சத்தை தோற்றுவித்தவர் மற்றும் கடைசி அரசர் சாளுவ நரசிம்மர். துளுவ வம்சம் நரசநாயக்கர் தோற்றுவித்தவர். கிருஷ்ணதேவராயர் சிறந்த மன்னராக கருதப்படுகிறார். அச்சுதராயர் கிருஷ்ணதேவராயருக்கு பின் அச்சுதராயர், அச்சுதராயருக்கு பின் முதலாம் வேங்கடர், முதலாம் வேங்கடருக்கு பின் சதாசிவராயர். சதாசிவராயர் குறைந்த வயதுடைய குறைந்த வயதின் காரணமாக ராமராயர் பகர ஆளுநராக ஆட்சி புரிகிறார். ஆரவீடு வம்சம் திருமலை தேவராயர் தோற்றுவித்தவர். பாமினி பாமினி மன்னர்கள் பாமினி மன்னர்களில் முதலாவதாக வருபவர் அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா. இவருடைய மற்றொரு பெயர் ஹசன் கங்கு. இவருடைய காலம் ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு. முதலாம் முகமது ஷா ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஐந்து. இவருக்கு பிறகு முஜாஹித், இவருக்கு பிறகு இரண்டாம் முகமது ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு. இவருக்கு பிறகு மூன்றாம் முகமது. இவர் காலத்தில் தான் முகமது கவான் வந்து பிரதம அமைச்சராக இருக்கிறார். முகமது அல்லது சிகாபுதீன் முகமது இவர் வந்து ஆயிரத்தி ஐநூத்தி பதினெட்டுல இறக்கும் வரை ஆட்சி புரிகிறார். இதோட விஜயநகர் பாமினி பேரரசு லெசன் வந்து கம்ப்ளீட் ஆகுது. அடுத்த பாடம் முகலாய பேரரசு. இதுல வந்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வினாக்கள் இருக்குது. இந்த விஎம் அகாடமியில் டெட்டு, டிஎன்பிஎஸ்சி, யூஜி மற்றும் பிஜிடிஆர்பியில் வந்து ஹிஸ்ட்ரி கிளாஸஸ் போயிட்டு இருக்குது. ஹிஸ்ட்ரி மெட்டீரியல் வேணுங்கிறவங்க nine five nine seven eight six eight seven eight seven இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். Thank you friends.